வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர இருக்கக்கூடிய ராசிநாதன் விருச்சிக ராசிக்கு பிரயாணம் செய்கிறார். இப்படி செய்யும்போது இது நாள் வரைக்கும் கொஞ்சம் நன்மையாக இருந்தது சார், இப்போ பாருங்கள் நம்ம கொஞ்சம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. பயப்பட வேண்டாம். மண் மனை வாகன யோகங்கள் பற்றின சிந்தனைகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பார். அம்மாவை பற்றின கவலைகள் கொஞ்சம் கொடுப்பார். அம்மாவுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வார்த்தைகளை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அது முக்கியமாக உங்கள் ரிலேஷன் மேட்டரெல்லாம் கொஞ்சம் கரெக்ட்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எடுத்தவங்க ஒருத்தவனை வச்சு வார்த்தைகளை பேசிட்டீங்கன்னா பூர்வீக சொத்துக்களிலே பிரச்சனை வருவதற்கு, வாய்க்கா வர சம்ப சண்டையெல்லாம் சொல்லுவோம்ல, அப்படி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி பேசுங்க. அதிகமாக லூஸ் டாக்ஸ் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். மற்றபடி ஓகே, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற சுகம் இருக்கும், கவலைப்படாதீங்க. வெளியில் கொஞ்சம் வெளியிலலாம் போகும்போது உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தெரிகிறது. நாம் நினச்ச மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை அமையலையேன்னு ஒரு தற்கொலை தன் ஒன்று உண்டாகும். தன்குறையினால் கொஞ்சம் சொல்லுவான், எனக்கு இதெல்லாம் கம்ஃபர்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது இந்த மாதம். ஆனாலும் ஒரு மாதிரி சமாளித்து இந்த மாதத்தை ஓட்டிடுவீங்க அப்படிங்கிற டோன் க்ளீனாக தெரியுது. இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முதன்மைத்தன்மையாக ஐயப்ப தேவனை மனதில் நிற்பது, மணிகண்டனை நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய உபாசனைகள் முக்கியமாக உங்கள் வாழ்க்கையிலே அந்த கஷ்டகாலங்களிலே கை கொடுக்கிற மாதிரி சுவாமி வந்து கை கொடுப்பார். அப்படி கை கொடுத்து எப்படி நமக்கு சபரி விமோச்சனம் கொடுத்தாரோ அந்த மாதிரி நம்மளை விமோச்சனத்துக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.